நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பொறுத்தது போதும்டா பொங்கி எழுறா அப்படின்ற மாதிரி நம்ம எஸ்எஸ்கே பொறுத்தது போதும், இதுக்கு மேல என்னோட ஆட்டம் ஆரம்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு தலையை கோதினே ஒரு பக்கம் போறாரு. அங்க என்ன மயிறு இருக்குன்னு சொல்லிட்டு கோதுறாருன்னு எனக்கும் ஒரு பக்கம் புரியல. எங்கடா போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த சொத்தெல்லாம் பிரிக்கிறவங்களா அந்த இடத்துக்கு தான் போறாரு. போறதோட மட்டும் இல்லாம நம்ம அஞ்சலியும் கூட கூட்டு போறாங்க. இந்த மாதிரி அனாதை பையனுக்கு எனக்கு சொத்து தரத்துல விருப்பமே இல்லை, எங்க வீட்டுல கம்பல் பண்ணி இந்த மாதிரி சொத்தெல்லாம் பிரிக்கிறாங்க, இதுக்கு எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்தை போட்டு அவங்க கொடுத்துட்டு வராங்க. இந்த விஷயம் வந்து கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நியூஸ் வர அந்த மாதிரி உடனே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அங்கே போய் தான் ஆகணும். அப்போ போகிற போது கரெக்டாக நம்ம கார்த்தி அங்கே வருவார். கார்த்தி வந்தாருன்னா நம்ம அஞ்சலி எப்படி பொல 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 போற அதை பார்க்கும்போது அடா இந்த மாதிரி ஒரு கண்குள்ளா காட்சியை தான் அத்தனை வருஷமா பார்க்கலான்னு இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் ஆகும். ஆனால் இது தெரிஞ்சுக்காத நம்ம அஞ்சலி இருந்து முட்டாள்தனமா அந்த எஸ்எஸ்கே பேச்சை கேட்டு இப்படி ஒரு மனுவை போய் தாக்கிட்டு வந்தாங்க. இதுக்கு மேலதான் நம்ம அஞ்சலிக்கு இருக்குது ஊ சங்கு, இதுக்கு மேல வைக்க போறாங்க அஞ்சலிக்கு பொந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கார்த்தி இருக்காருல்ல, அவர் என்னன்னு சரி ரொம்பவே சந்தோஷமா உற்சாகமா கரெக்டா அந்த சொத்தெல்லாம் எட்டு போயிட்டு நம்ம அண்ணனுக்கே கொடுத்துடணும், நம்ம அண்ணன் தானே நம்ம உலகம், நம்ம அண்ணன் தான் நம்மளுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசத்தோட போயின்னு இருக்காரு. ஆனா அங்க போனா ஒரே வார்த்தை தான் நம்ம கௌதம் பேசினாரு. கார்த்திக் இந்த பார் தெளிவா சொல்றேன், உனக்கும் எனக்கும் அண்ணன் தம்பி பாசம் இருக்கும், ரெண்டு பேரும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போதைக்கு இந்த சொத்துன்ற விஷயத்துல வந்து தேவையில்லாம உனக்கு எனக்கு சண்டை வேணாம், நீ இப்ப நீயும் ஐஸ்வர்யாவும் ரெண்டு பேருமே சொத்து எடுத்துட்டு சந்தோஷமா இருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நான் இருக்கேன் நானா இருக்கேன், அதை என்ன விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம ஒரு பக்கம் திருத்து திருன்னு முழிக்கிறாங்க. என்ன திடீர்னு இந்த மாதிரி எல்லாம் பேசுறீ, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, எனக்கு அப்படியே சும்மா டிப்ரெஷன்ல இருக்கிற மாதிரி இருக்கு, நீ இந்த மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கார்த்தி சொன்னா புரிஞ்சுக்கோ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கோவப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கோவப்பட ஆரம்பிக்கிறார். உடனே நம்ம இலக்கியா வந்து கார்த்தி சொன்னா புரிஞ்சுக்கோ, நீ உன்னை யார் இப்ப சொத்து கேட்டது, இதுதான் எங்களுக்கு செட்டில் ஆயிட்டோம்ல, இனிமே தான் நாங்க வாழ்க்கைய ஆரம்பிக்க போறோம், இதுக்கப்புறம் நாங்க ரொம்பவே சந்தோஷமா இருப்போம், நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ உன் போக்கஸ் கரெக்டாக உன்னோட ஜாபு உன்னோட பிஸ்னஸ் இதை பற்றி மட்டும் யோசி, தேவையில்லாமல் எங்கள் லைஃப்பை பற்றி யோசிச்சு உன்னோட லைஃப்பை நீ ஸ்பாயில் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நீங்கள் அண்ணன் சம்பாதிச்சது இது எல்லாமே இது எல்லாமே கொண்டாட எனக்கு உரிமை இல்லை, இதை கொண்டாட எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே உங்க அண்ணன் சம்பாதிச்சது உங்க அண்ணன் சம்பாதிச்சதுனால சொல்லாத, உன்னோட சொத்து இது, நீ தான் இனிமேல் வச்சு நீ தான் எல்லாத்தையும் கட்டி காக்கணும், இதை யாரும் இதில் ஒரு ரூபாய் யாரும் நல்லி பைசா எடுக்கக்கூடாது, நீ தான் குடும்பத்துக்காக செலவு பண்ணணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், நீயே அந்த குடும்பத்தை விட்டு இப்போ அங்கங்கே இங்கங்கன்னு சொல்லிட்டு வந்துருந்தா இந்த சமயத்தில் நிறைய பேர் சூழ்ச்சி பண்ணுவாங்க, அந்த சூழ்ச்சியெல்லாம் நீ தான் முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம கார்த்திக் ஒன்றும் புரியல யாரை பத்தி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, இது எல்லாமே யாரை பத்தின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலியை பத்தி தாங்க. அஞ்சலியா தான் இந்த மாதிரி எதனா சூழ்ச்சி பண்ணி எப்படியா சொத்தை பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருப்பா. அவளை மாதிரி கேடு கெட்ட கேரக்டர் இந்த ஊர்ல யாருமே இருக்க மாட்டாங்க. அவளை நல்லா பொல பொல பொழந்து அனுப்புனா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சால்வ் ஆயிரும். இது எப்ப நடக்கும் எதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, இதுவும் கனவாவே போயிருமா அவளுக்கு நடக்காமே போயிருவான்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு பக்கம் ஆதங்கம் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தாட்சாயணி இருக்கால, அவ இருந்து ரொம்பவே சண்டை போட்டுன்னு இருக்கா நம்ம தலைவன் எஸ்எஸ்கே கூட. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா உன்னால என்ன ஒரு அவரைக்கொட்டையை கூட போட முடியலையே, நீ எல்லாம் எதுக்கே உயிரோட இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.